அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னாவே ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்க, மற்றவங்களுடைய உதவியை அதிகம் எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னால் முயற்சி பண்ணி என்னால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசி என்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில வழி வரிகளில் பார்க்கலாம். இந்த மிதுன ராசி என்பர்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகானவங்களாக இருப்பாங்க. ஒரு இளமையான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இவங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே பேசியே சாதிக்கக்கூடியவங்க, ரொம்ப இளமையானவங்க, பேச்சாளிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். கணக்கில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப திறமசாலியாக செயல்படக்கூடியவங்க. வீடு, வண்டி வாகனம், பண வரவு இதெல்லாம் ஓரளவுக்கு இவங்களுக்கு இருக்குது. அதற்கேற்றார் மாதிரி செலவுகளும் கொஞ்சம் கூடவே இவங்களுக்கு வந்துடும். அதுதான் உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடையாக முடிஞ்சிடும். அதே மாதிரி நல்ல ஒரு புகழ் உள்ள ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். அம்மாவோட அன்புக்கு அடிபணிந்தவங்க, அம்மாவோட அன்புக்கு நிகர் வேறு இல்லை அப்படின்னு உணர்ந்தவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். புதன் என்பது இவங்களுடைய ராசி அதிபதி. அதனால் எப்பவுமே ரொம்ப இளமையான துள்ளலோடு இருக்கக்கூடியவங்க. விளையாட்டு வீரராக ஒரு சிலர் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. பல தொழில்கள் செய்யக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒன்றுக்கு பல வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். அதே நேரத்தில் ஒவ்வொரு காரியத்தையுமே எதை இறங்குறாங்களோ அதை செய்து முடிக்காமல் ஓயவே மாட்டாங்க. நுண்கலையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் கதாசிரியர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சிற்பக்கலை வல்லுநர்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு கலையில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இரவு வானில விண்மீன்கள் கூட்டங்களில் உள்ள ஒரு பொலிவான விண்மீன் கூட்டம் அப்படின்னா இந்த மிதுனம் தான். மிதுனத்தில் உள்ள நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இந்த ஒன்பது பாதங்களுமே புள்ளி லக்னமும் அமைந்திருப்பது போல சூட்சும விதிப்படி எல்லா விதமான செயல்பாடுகளும் மாறுபடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரியனும் குருவும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, விரயஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் வக்ரக நிலையில் இருக்கிறார். திடீர்னு கோபம் வரும். அதே மாதிரி சில டைம்லாம் பார்த்திங்கன்னா ஏன்டா அந்த கோவப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதை கரெக்டாக சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. எடுக்கிற காரியம் எல்லாமே கரெக்டாக செய்து முடிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷன் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அந்த டென்ஷனை மற்றவங்கக்கிட்டையும் காமிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமைந்துடும். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு வீண் செலவுகள் வரும். கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம கஷ்டப்பட்டு இப்போ தாண்டா ஒரு அமௌண்ட்டு கொண்டு வந்து வீட்டில் சேமிக்கலான்னு வச்சோம், உடனே செலவு வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் பழி சொல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவின்னு செய்ய போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் வீண் அலைச்சல் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது வாக்குவாதம் வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாக்குவாதம் வரும். நீங்கள் ஒன்று சொல்லி அவங்க ஒன்று சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். குறிப்பாக வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது வாக்குவாதம் வேண்டாம். அப்படி ஏதாவது வாக்குவாதம் வர மாதிரி இருந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வசூல் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் போய் நிற்பீங்க. ஆனால் அதெல்லாம் கரெக்டாக வசூலாகாமல் தடைப்பட்டு நிற்கும். அதுவும் உங்களுக்கு டென்ஷனாக அமைஞ்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளுடைய கெடுபிடிக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
பிள்ளைகளுடைய செயல்கள் பார்த்திங்கன்னா மனம் வருந்துற மாதிரி அமைஞ்சிரும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நல்லா படிப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் நிதானமாகவும் இருங்க. முடிந்தால் ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. வீட்டில் ஏதாவது பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கவனமாக வாங்குறது நல்லது. இல்லை அப்படின்னா அந்த பொருளில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருங்க. இல்லை அப்படின்னா பொருள் ஏதாவது டேமேஜ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மிதுன ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் எப்படிப்பட்ட சிக்கல் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ள ஒரு நபராக இந்த மிதுன ராசி பெண்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படி வாக்குவாதம் பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு சில கெட்ட பேர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதனால் இந்த மிதுன ராசி பெண்கள் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் பாடங்களை படிக்கும்போது எப்படிப்பட்ட பாடமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் டென்ஷன் வர்ற மாதிரி செய்யாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. மற்ற மாணவர்கள் மத்தியில் பேசும்போது கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அவங்களும் உங்களை டென்ஷன் படுத்துகிற மாதிரியே சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் கொண்டுட்டு வருவாங்க. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருங்க. காலையில் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்குள்ளே எந்திரிச்சு படிக்கிறதுக்கு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. தடைப்பட்ட காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களால ஏதாவது திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக போனவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவாங்க. அது உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வீண் அலைச்சல், வேலை பளு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீண் வாக்குவாதம் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மாணவர்கள் அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் பேசுகிறது, கிண்டலாக பேசுகிறது, கேலி பேசுகிறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கேலி கிண்டலோ அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீண் டென்ஷன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களுமே தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க, கொஞ்சம் சிக்கல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி எதிரிகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சில் நிதானமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய செல்வ செழிப்பு, ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு இந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.